கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro twenty twenty four. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
மாலத்தீவுகளுக்கு தொடர்ந்து தனது ஆதரவை வழங்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிப்பதாக அந்நாட்டின் அதிபர் Mohamed Muizzu கூறியுள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மூன்று நாட்களுக்கு அரசுமுறை பயணமாக மாலத்தீவுகளுக்கு சென்றார். மாலத்தீவுகளில் இரு நாடுகளுக்கும் இடையே யூபிஐ சேவையை அறிமுகம் செய்வது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதுகுறித்து ஜெய்சங்கர் கூறுகையில், டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியா பெரும் புரட்சி செய்துள்ளது. உலகில் நடக்கும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் நாற்பது சதவீதம் இந்தியாவில் நடக்கிறது. இந்த கட்டமைப்பை மாலத்தீவில் அறிமுகப்படுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இது மாலத்தீவுகள் சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் என்று ஜெய்சங்கர் கூறினார். பின்னர் மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சுவை ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இதன் பின்னர் முகமது மொய்சு கூறுகையில், மாலத்தீவுகளில் இருபத்தி எட்டு தீவுகளில் குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை திட்டங்களை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தொடங்கி வைத்தார். மாலத்தீவுகளுக்கு தொடர்ந்து தனது ஆதரவை வழங்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி. பாதுகாப்பு, மேம்பாடு மற்றும் கலாச்சார பரிமாற்றம் ஆகியவற்றில் ஒத்துழைப்பதன் மூலம் நமது நாடுகளின் நட்பு தொடர்ந்து வருகிறது. இருவரும் ஒன்றிணைந்து இந்த பிராந்தியத்தில் பிரகாசமாக வளமான எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று Mohamed Muizzu கூறியுள்ளார். சில மாதங்களுக்கு முன் மாலத்தீவு அமைச்சர்கள் பிரதமர் மோடி குறித்து தரக்குறைவான கருத்துக்களை தெரிவித்ததால் இரு நாடுகளுக்கும் இடையே உரசல் ஏற்பட்டது. இப்போது மாலத்தீவு அதிபர் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்திருப்பது இந்திய பெருங்கடல் பகுதி அரசியலில் புதிய நகர்வாக பார்க்கப்படுகிறது.